மற்றொன்றும் வேண்டாம் மனமே மதிலரங்கர் கற்றினம் மேய்த்த எந்தை கழலினை பணிமினீர் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. பரமபதத்தை அடைவதற்கு மார்க்கம் விவேகம் நிர்பேதம் என்று இரண்டு படிக்கட்டுகளையும் கடந்து விட்டோமேயானால் அடுத்ததாக மூன்றாவது படிக்கட்டுக்கு வைராக்கியம். வைராக்கியம் என்றால் என்ன? எல்லாவற்றையும் விட்டுவிடுவது வைராக்கியம் என்று ஒருவர் முடிவு பண்ணிக்கொண்டு எல்லாவற்றையும் விட்டுவிடுகிறார். இப்போது நீ என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்? இப்போதெல்லாம் எதுக்கும் நான் போறதில்லை, யாரோடும் நான் பேசுவதில்லை, எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன். விட்டுவிட்டு என்ன பண்ணுகிறீர்? வாசத்தினை உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன், ஒன்றுமே பண்ணுவதில்லை. இது வைராக்கியம். இது வைராக்கியம் ஆகாது. இட்டவுடன் நீ என்ன பண்ணுகிறாய் என்றால் அவன் திருவடியை பற்றினே என்று கூற வேண்டும். அதுவல்லவோ வைராக்கியம். அகங்கார மாமகாரங்களை ஒழித்து இந்த உலக விஷயமெல்லாம் ஒரு மின்னல் மின்னுகிறா போல என்று உணர்ந்து இந்த பிரபஞ்சம் மழை பெய்யும் போது ஏற்படும் ஒரு நீர்க்குமிழி போலதான் என்பதை உணர வேண்டும். மழை பெய்யும் போது ஓடும் நீரிலே தோன்றும் நீர்க்குமிழி எப்படி துளி கூட சாஸ்வதமில்லையோ அப்படித்தான் நாம் இந்த உலோக வாழ்க்கையும் என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்ந்து கொண்டு வாழ வேண்டும். இந்த வைராக்கியம் என்பது நமக்கு எல்லாம் இருக்கிற போதே வர வேண்டும். நம்மை விட்டு எல்லாம் போனபின் வைராக்கியம் வந்தால் அந்த வைராக்கியத்திற்கு அர்த்தமில்லை. ஒரு முறை மன்னார்குடியில் ஸ்ரீமத் அழகியசிங்கர் எழுந்தருளியிருந்தார். அன்றைக்கு ஜெயந்தி அகோபிலமடத்திலே விசேஷமாக நடந்து கொண்டிருந்தது. பெருமாளுக்கு எல்லா பக்ஷணங்களும் நைவேத்தியம் ஆயிற்று. அந்த சமயத்தில் ஒரு சுவாமி அங்கு வந்தார். ஸ்ரீமத் அழகிய சிங்கர் அவரை தண்டம் சமர்ப்பித்தார். அந்த சுவாமி பிரசாதம் கொடுத்தபோது அந்த சுவாமி சொன்னார், நான் சீடையை சாப்பிடுவதில்லை. அழகிய சிங்கர் கேட்டார், சுவாமி பெருமாளே சாப்பிடுகிறானே, எல்லோருடைய ஆத்திலேயும் இன்றைக்கு சீடை பண்ணி பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணி சாப்பிடுவார்களே, அப்படி இருக்கும்போது சீடையின் மேல் உமக்கு என்ன வெறுப்பு என்றார் அழகிய சிங்கர். அந்த சுவாமி சொன்னால், வெறுப்பெல்லாம் ஒன்றுமில்லை, நிறைய சாப்பிட்டு கொண்டு தான் இருந்தேன். இப்போது பல்லெல்லாம் கொட்டி போய்விட்டு அதனாலே தான் சாப்பிடுவதில்லை. ஒரு பொருளிடத்திலே ஏன் வெறுப்பு வந்தது என்று கேட்டால் அந்த பொருளை அனுபவிக்க முடியாமல் வெறுப்பு வந்து என்றால் அது எப்படி வைராக்கியமாகும்?
எல்லாவற்றையும் அனுபவிக்கும் சக்தியும் பலமும் வெறும் தெம்பும் உடம்பில் இருக்கும்போது எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். அதுதான் வைராக்கியம். விட்ட தருணத்திலேயே அவன் திருவடியை நாம் பற்றி கொள்ள வேண்டும். தாமரை இலையிலே தண்ணீராவது எப்படி ஒட்டிக்கொள்ளாமல் இருக்கின்றதோ அப்படிதான் நாமும் இந்த உலகில் உலக வஸ்துக்களிடம் நாட்டமில்லாமல் இருக்க வேண்டும், வாழ வேண்டும். அப்படி என்றால் ஒரு கேள்வி வரும், ஒட்டுதல் இல்லை என்றால் உலோகத்தில் வாழ்வது எப்படி? வாழ்வதற்கு ஒட்டுதல் வேண்டாமா? நியாயமான கேள்வி. உலகத்திலேயே நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது, பூரணமாக வாழ வேண்டும் என்று மந்திரங்கள் சொல்கின்றன. அப்படி வாழாது போனால் ஆசீர்வாத மந்திரம் எல்லாம் பொய்யாகி விடாதா? நாம் இந்த உலகத்தில் நித்திய கர்மானுஷ்டானங்களை நன்றாக சொல்லி பண்ண வேண்டும். அப்படி பண்ண வேண்டுமானால் நாம் பூர்ணமாக வாழ வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் உலக வஸ்துக்களிலே நாட்டம் இல்லாமல் எத்தனை ஆட்காலம் வேண்டுமானாலும் இருக்கலாம் என்கிறது சாஸ்திரம். ஒரு கப்பல் இருக்கிறது, அது கடலில் போகலாமா என்றால் கண்டிப்பாக போகத்தான் வேண்டும். அப்போதுதான் வாணிபம் பெருகும். ஆகவே கப்பல் சமுத்திரத்திலே நன்றாக போகலாம். ஆனால் சமுத்திர ஜலம் கப்பலுக்குள் வரலாமா என்றால் ஜலம் வந்தால் என்ன ஆகும்? அவ்வளவுதான், கப்பலுக்கு ஆபத்து. அது மாதிரி தான் நாம் நம்முடைய வாழ்க்கையும் உலக சுகங்களில் நாம் மூழ்கி போய்விட்டோமேயானால் எப்போது நாம் கரையேறுவது? சுவாமி பகவத் Ramanujar 18 நாட்கள் கீதை உபன்யாசம் பண்ணினார். எல்லோரும் கூடியிருந்து உபன்யாசம் கேட்டார்கள். நித்தியம் ஒரு கிரகஸ்தர் வந்து கொண்டிருந்தார். 18ஆம் நாள் உபன்யாசம் முடிந்து Ramanujar கிளம்பிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த கிரகஸ்தர் அங்கே வந்து சுவாமி ராமானுஜரிடம், அடியேனும் உங்களோடு வருகிறேன், என்னையும் அழைத்து கொண்டு போய்விடுங்கள் என்றார். சுவாமி Ramanujar அவரிடம் சொன்னாராம், 18 கீதை சொல்லியும் பலன் இல்லாமல் போய்விட்டதே. நான் சன்னியாசி, எல்லாவற்றையும் விட்டவன், எங்கு வேண்டுமானாலும் காலட்சேபத்திற்கு போகலாம். நீர் கிரகஸ்தராயிற்றே, உமக்கு பொறுப்பு இருக்கிறதே என்றார். சந்நியாசம் மேற்கொள்கிறவர்கள் ஜலத்தில் நின்று அதில் கொண்டு சூரியனை பார்த்து, ஐஸ்வர்யத்தை விட்டுவிட்டேன், பூமியில் இருக்கும் பற்றை விட்டுவிட்டேன், ஸ்திரீ சம்பந்தத்தை விட்டுவிட்டேன் என்று சத்திய பிரதிஜை பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் தான் காஷாயம் தரிக்க வேண்டும். இப்படி பிரதிஜை எடுத்துக்கொண்டவர் சுவாமி Ramanujar. அந்த கிரகஸ்தரிடம் அவர் சொன்னார், உமக்கு பத்தினி குழந்தைகளாம் இருக்கிறார்கள், ஆகவே உமக்கு கடமைகள் உள்ளன. கீதை என்ன சொல்கிறது? உனக்கு விதித்த தர்மங்களை எல்லாம் நீ முடித்தால் தான் பகவானுடைய திருவடி அடைய முடியும். கடமையுடனே பகவத் சரணாரவிந்தங்களை தேடினாலும் உன்னுடைய கடமைகளை நீ விடலாகாது.
பகவான் திருவடிகளை நீ பற்ற வேண்டும் தான், ஆனால் உன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு அவற்றை பற்றுவது தர்மம் இல்லை. கிரகஸ்தாசிரமத்திலிருந்தே கொண்டே பரம வைராக்கியமாக வைராக்கிய நிதியாக விளங்கியவர் சுவாமி தேசிகன். தினமும் முஞ்சிவர்த்தி பண்ணி வாழ்க்கையை நடத்தியவர். இவர் இவ்வளவு கஷ்டப்படுகிறாரே என்று சிலர் சில பேர் தங்கத்தினாலே அரிசி பண்ணி பிக்ஷையிடுகிறார்கள். நிவேதனம் பண்ண வேண்டிய அரிசியிலேயே புழு இருக்கிறது என்று மொத்த அரிசியையும் சுவாமி தேசிகன் அங்கேயே கொட்டிவிட்டார் என்று அறிகிறோம். பிக்ஷா பாத்திரத்திலே ஒரே ஒரு பொன் அரிசி ஒட்டி கொண்டிருந்ததாம். அதை பார்த்த சுவாமி தேசிகனுடைய மனைவி, இது என்ன சுவாமி என்று கேட்ட விந்தையும் கேள்விப்பட்டுகிறோம். பொன் எப்படி இருக்கும் என்று தெரியும் தெரியாது, அதன் மீது பற்றும் கிடையாது. இல்லத்தாருக்கும் இந்த வைராக்கியம் சாத்தியம் என்று வாழ்ந்து காட்டிய மகான் சுவாமி தேசிகன். சீத்துதி பண்ணிய சுவாமி தேசிகனாகட்டும், கனகதார ஸ்தோத்திரம் பண்ணிய ஆதிசங்கராகட்டும், ஸ்ரீஸ்துவம் புண்ணிய வித்யாரண்யர் ஆகட்டும், மற்றவர்களுக்காக மகாலட்சுமியை துதித்து ஐஸ்வர்யத்தை வேண்டினார்களே தவிர அவர்கள் அந்த செல்வத்திலே சிறு துளி கூட தொடவில்லை. அப்பேற்பட்ட வைராக்கியம். வைராக்கியம் என்பது எப்படி இருக்க வேண்டும், பற்றை எப்படி விட வேண்டும், பற்றை விட்டால்தான் வைராக்கியம் என்பது வரும் என்பதை பலருடைய வாழ்க்கை, ஞானிகளுடைய மகான்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் ஏற்பட்டதை நமக்கு ஒரு அனுபவமாக அதை வைராக்கியத்தை எப்படி வரவேற்றுக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. பற்றை விட்டாலே வைராக்கியம் வந்துவிடும். எதிலுமே பற்று இருக்கக்கூடாது. எதில் பற்று வேண்டுமென்றால் இறைவன் திருவடியை பற்றி கொள்வதில் பற்று இருக்க வேண்டும். அதுவே சாஸ்வதம், அதுவே நித்தியம், அதுவே சத்தியம். இதை உணர்ந்து கொள்வதற்காக வைராக்கியத்தை பற்றி கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக துர்சக்தியை விரட்டும் செல்வ செழிப்பை அள்ளித்தரும் பச்சை கற்பூரம். ஒரு மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரத்தை முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காண்பித்துவிட்டு வழிபட்டு வந்தாலே வீட்டில் பணம் எப்போதும் இருந்து வரும். பச்சை கற்பூரம் இயல்பாகவே அதிக வாசனை நிறைந்தது. பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு பெரிய சக்தி இருக்கிறது. 2 அல்லது 3 துண்டு பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். இதனை பூஜை அறையில் வைப்பதால் வீட்டில் எப்போதும் நிம்மதியாக இருக்கும். நமக்கு நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் தான். பச்சை கற்பூரத்தின் வாசனையினால், அதன் மகிமையினால் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தியானது வீட்டை விட்டு வெளியே போய்விடும். அதனால் வீட்டில் எப்போதும் நிம்மதி இருக்கும். அது மட்டுமில்லாது பச்சை கற்பூரத்திற்கு பணத்தினை ஈர்க்கும் தன்மை இருக்கிறதுனால் வீட்டில் பணத்திற்கு கஷ்டமில்லாமல் வீட்டில் பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். வீண் செலவுகள் இருக்காது. இந்த கற்பூரத்தினை பணம் இருக்கும் இடத்தில் வைக்கும்போது அங்கு வரும் எதிர்மறையான வாசங்களையும் சக்திகளையும் இது தடுத்து நிறுத்தும்.
இரண்டு பச்சை கற்பூர துண்டை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து உங்களது பர்சில் வைத்திருந்தால் பர்சில் பணம் குறையாது, எப்பொழுதும் இருக்கும். தொழில் விருத்தியடைய, செல்வம் பெருக, பணம் புழக்கம் இடமான பணப்பெட்டி மற்றும் பீரோ போன்ற இடங்களில் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். வீட்டில் நடைபெறக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் பச்சை கற்பூரத்தை இடம்பெறச் செய்வது நல்லது. பச்சை கற்பூரத்தை எடுத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செய்து அந்த பச்சை கற்பூரத்தை டப்பாவில் போட்டு வைத்துவிட வேண்டும். இப்படி செய்வதால் நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். நம் வீட்டில் உள்ள துர்சக்திகள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் விலகி செல்வச் செழிப்பான வாழ்க்கை அமையும். வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி குடிகொள்வாள். அதனால் பணப்புழக்கம் இடங்களில் வாசனை மிக்க பச்சை கற்பூரமானது இருந்தால் செல்வ செழிப்பும் செழிப்பாக செழிக்கும் என்பதே பச்சை கற்பூரத்தின் மகிமை. அபிதமான சக்தியை கொடுத்து துர்சக்தி என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதுவும் துர்சக்தி தான். எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய negative thoughts, negative thinking, negative action, அது இருந்தாலே துர்சக்திகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே தான் நல்லதையே பேசு, நல்லதையே சொல்லு, நல்லதையே நினை, நல்லதை நினைத்து நாட்களை கழிக்க வேண்டும். அதற்கு நாராயணன் நாமமே என்பதை ஒவ்வொரு ஜீவர்களும் ஜீவாத்மாக்களும் உணர்ந்து கொண்டு உணர்ந்து கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகவே நல்ல பல கருத்துக்களை சொல்லப்பட்டு அதன் மூலம் வாழ்வு வாழ்வாக அமைந்து நலமாக வாழ்ந்து வளமாக வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.